என்ன நாத்து, என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஒன்றும் பண்ணல, நீ சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
ஒரு வயசு புள்ள இப்படி சும்மா உட்காந்துருக்கேன்னு சொல்லலாமா? என் கூட வந்து கூட மாட ஏதாவது வேலைகளை செஞ்சு தரலாம்ல. வீட்டுல ஒரு ரெண்டு மூணு வேலைகளை செஞ்சா உனக்கு நேரம் போகும்ல. இப்படி சும்மா இருக்க வேண்டிய தேவை இருக்காதுல. சும்மா உட்காந்து உட்காந்து உடம்ப வளர்க்காத, நோய் தான் வரும் பாத்துக்க.
என்ன நீ சும்மா உட்கார்ந்தது ஒரு குத்தமா? அதுக்கு போய் இப்படியெல்லாம் சொல்றிய?
ஆமா நாத்து, நீ ஒரு நாள் சும்மா இருந்தா பரவாயில்ல, என்னைக்குமே நீ சும்மா தானே இருக்கா. வீட்டுல என்னைக்காவது நீ ஒரு வேலை செஞ்சிருக்கிறியா? இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது நாத்து. நீ திங்கக்கூடிய சோறு செமிக்கிறதுக்காவது கொஞ்சம் போல வேலை செய்யண்டாமா? வேலை செய்யாம வேலை செய்யாம உட்காந்து சின்னுக்கிட்டே இருந்தா உடம்புல நோய் தான் கூட நாத்து. அதான் சொன்னேன்.
அப்படியா சொல்றீங்க? சரி, என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க.
இப்போதைக்கு வேலை ஒன்றும் இல்லை நாத்து, நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வேற ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க. என்ன
என்ன நீ தின்ன சாப்பாடு செரிக்கணும்னா வேலை செய்யணும்னு சொன்னீங்க. வேலை ஏதாவது இருந்தா சொல்லுங்கன்னு சொன்னா இப்போ ஒரு வேலை இல்லைன்னு சொல்றிய. நான் என்னதான் பண்ணது?
நாத்து, உனக்கு நீச்சல் தெரியுமா?
நீச்சல் தெரியாத நீ.
நீச்சல் தெரிஞ்சாலாவது பக்கத்துல உள்ள குளத்துல போய் கொஞ்ச நேரம் நீந்த சொல்லலாம்னு பார்த்தேன். நீச்சல் அடிச்சாலும் உடம்புல உள்ள கொழுப்பெல்லாம் குறையும். நீ என்னடானா நீச்சல் தெரியாதுங்க. நம்ம வீட்டு நாய்க்கு கூட நீச்சல் தெரியும் நாத்து. நம்ம வீட்டு நாயை குளத்துல ஒருக்கா தள்ளி பாரு, எவ்வளவு அழகா நீந்தி வரேன் தெரியுமா?
ஓஹோ, அப்படியா நீ? எண்ணி உங்களுக்கு நீச்சல் தெரியுமா?
ஆமா, எனக்கு தெரியும் நாத்து.
ஹ, நீங்களும் நாயும் ஒண்ணு. அதான் எங்கண்ணே உங்களுக்கு நீச்சல் சொல்லி தந்திருக்கான். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?